வாஞ்சு கமிட்டி தன்னோட அறிக்கையை சமர்ப்பிச்ச போது, அப்ப கருப்பு பணம் ரொக்க பணங்கிற நிலையில மட்டும் பிரச்சனைகள் இருந்துச்சு. இன்னைக்கு கருப்பு பணம் தீவிரவாதிகள் கைகள்ல இருக்கு. கள்ள நோட்டு புழக்க செயல்பாடுகள், போதைப் பொருள் வியாபாரம், ஹவாலா வியாபாரம்னு வாழ்க்கையோட பல துறைகள்ல அங்கிங்கனாதபடி பரவி போச்சு. இதோட பரவலாக்கம் நிறைஞ்சிருக்கு. நவம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு முடிவெடுத்த போது கள்ள நோட்டு திரும்ப வருங்கிற பேச்சுக்கு இடமில்லாம இருந்துச்சு. ஏதாவது ஒரு சின்ன வங்கியில கள்ள நோட்டை கண்டுபிடிக்க கருவிகள் இல்லாம இருக்கலாம், எப்படியோ நுழைஞ்சிருக்கலாம், அதை ரிசர்வ் வங்கி கண்டுபிடிச்சிரும். ஆனா கள்ள நோட்டுங்கிற விஷயம் அப்பவே அடிபட்டு போச்சு, அதுக்கு சமாதி கட்டியாச்சு. அதனால அதை பத்தி கணக்கு யாருக்கிட்டையாவது இருந்தா அவங்களுக்கு அந்த கணக்கு எப்படி வந்துச்சுங்கிறதே பெரிய ஆச்சரியமா இருக்கு. அப்பவே இந்த கள்ள நோட்டு பைசா பிரயோஜனம் இல்லாம போச்சு. மேலும் மிகப்பெரிய விஷயமா நான் கருதுறேன். மேலும் நீங்க கூட ஒரு டிவி செய்தியை பார்த்திருக்கலாம். நம்ம எதிரி நாட்டுல கள்ள நோட்டு அடிச்சு விநியோகம் செஞ்ச ஒருத்தர் தற்கொலை செஞ்சுக்க நேர்ந்ததை பத்தி நீங்க டிவியில பார்த்திருக்கலாம். ரொம்ப நாளைக்கு இது ஒளிபரப்பாகி வந்துச்சு. உங்களுக்கே தெரியும், நம்ம நாட்டுல 30-40 நாட்கள்ல 700க்கும் மேற்பட்ட மாவோவாதிகள் சரணடைஞ்சிருக்காங்க. வெறும் 30-40 நாட்கள்ல. இப்படி நடக்கிறது இதுதான் முதன்முறை. நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல 40 நாட்கள்ல 700 பேர்கள் சரண். இந்த செயல்பாடு மேலும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. மாவோவாதிகள் சரணடைஞ்சாங்கன்னு சொன்னா இதனால சந்தோஷப்படாதவங்கன்னு இந்த அவையில யாரு இருப்பாங்கன்னு சொல்லுங்க. எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க. அப்படி சந்தோஷப்படலைன்னு சொன்னா அப்ப அதுக்கு அர்த்தமே வேற. அதே மாதிரி அதுலயும் கூட நீங்க சரியான வழியை காட்டி கொடுக்கலாமே. நாட்டோட முறையான அமைப்புல பணப்புழக்கம் தேவைங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சரியான விஷயம்தான். 1000 ரூபா நோட்டு அடிச்ச பிறகு, 1000 ரூபா நோட்டு அடிச்ச பிறகு அது சாதாரண இடங்கள்ல புழங்கவே இல்லை. 500 ரூபா நோட்டு ரொம்ப குறைவா தான் புழங்கிச்சு. 1000 ரூபா நோட்டு ரொம்ப குறைவா தான் புழங்கிச்சு.
பணக்கட்டுக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிற வேலை தான் நடந்துச்சு. இதுதான் நிதர்சனம். இந்த நிதர்சனத்தை நம்மால மறுத்து பேச முடியாது. இந்த அளவுக்கு பெரிய அளவுல பணம் வங்கிகள் கிட்ட வந்திருக்குன்னு சொன்னா, வங்கிகளால சாதாரண மக்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கான சக்தி அதிகரிச்சிருக்குங்கிறது தான் இயல்பான விஷயம். எல்லா வங்கிகளும் ஒரே சமயத்துல வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறது நாட்டுல முத முறையா நடந்திருக்கு.
お疲れさん。
வங்கிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற ஆதாயங்கிறது சாமானிய மக்களுக்கு நல்ல விஷயம். இங்க நான் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். சொல்ல போனா உங்க எல்லார்கிட்டே இருந்தும், அதுவும் குறிப்பா சீதாராம் அவர்களோட கட்சிக்கிட்டே இருந்து இங்க எதிர்பார்ப்பு என்னவா இருந்துச்சுன்னா, அமைப்பு சாரா தொழிலாளிகள் விஷயத்துல அவங்க ஊதியம் தொடர்பா பாதுகாப்பு கண்டிப்பா கிடைக்கணும். இப்ப நடைமுறையில பார்த்தோம்னா அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லப்படுதோ அத்தனை கிடைக்கிறது இல்ல. கொடுக்கப்படுறதுலயும் வெளியே ஒரு ஆளு நின்னுக்கிட்டு அவங்க கைகள்ல இருந்து பிடுங்கிக்கிடுறாரு. இந்த வழக்கங்கள் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அந்த மாதிரியா பல கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு, நமக்கு தெரியும். ஆகையினாலதான் நாம இந்த மாதிரியான ஒரு முறையை ஏற்படுத்தினோம்னு சொன்னா அந்த தொழிலாளிகளுக்கு ஆதாயம் கிடைக்கும். சில காலத்திலேயே அவங்கள வருங்கால வைப்பு நிதியோட இணைக்கலாம், அவங்களை இஎஸ்ஐயோடையும் இணைப்போம். தொழிலாளர்களுக்கு இதன் காரணமா ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு கிடைக்க இருக்குது. இந்த திசையில நாங்க முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அசாம் மாநில தேயிலை தோட்டங்களை நான் எடுத்துக்காட்டா தெரிவிக்க விரும்புறேன். அங்க மாநில அரசு ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கு. தேயிலை தோட்டங்கள்ல வேலை செய்யற தொழிலாளிகளுக்காக அவங்க 7 லட்சம் வங்கி கணக்குகளை திறந்திருக்காங்க. மொபைல் செயலியை எப்படி செயல்படுத்துறதுங்கிறத கத்து கொடுத்துருக்கிறாங்க. முதல்ல யூனியன்காரங்க ஒத்துழைக்கல, கூலிய பணமா தான் கொடுக்கணும் நாங்க. ஏன்னா அதோட மற்ற விஷயங்கள் தொடர்பு பட்டு இருந்துச்சுல்ல. இதன் காரணமா தேயிலை தோட்ட தொழிலாளிகளுக்கு முழு சம்பளமும் கிடைக்க தொடங்கிச்சு. இதே மாதிரியா தான் நாணய விலக்கல் தொடர்பா ஏதோ ஒரு அயல்நாட்டு பத்திரிகையை மேற்கோள் காட்டுறாங்க, அயல்நாட்டு பொருளாதார வல்லுநரை மேற்கோள் காட்டுறாங்க. இப்போ ஒரு விஷயத்தை கேளுங்க. இப்ப நீங்க 10 மேற்கோள் காட்டினா நான் 20 மேற்கோள் காட்டுவேன். நீங்க 10 வல்லுநர்களை மேற்கோள் காட்டினா நான் 20 மேற்கோள் காட்டுவேன். இப்படி ஏன் நடக்குதுன்னு சொன்னா, இந்த உலகத்துல இதுக்கு இணையா இதுவரை எதுவுமே நடக்கல. உலகத்துல எங்கேயுமே இத்தனை பெரிய இத்தனை பரந்த வகையில செயல்பாடு இதுவரை நடக்கவே இல்லை. அதனால உலகத்தோட பொருளாதார வல்லுநர்கள் கிட்ட, உலக பொருளாதார வல்லுநர்கள் கிட்ட கூட இதை அளவிட்டு பார்க்க எந்த ஒரு அளவுகோலும் இதுவரை இல்லை.
உலக பொருளாதார வல்லுநர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய விஷயம். உலக பல்கலைக்கழகங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய கேஸ் ஸ்டடி ஆகக்கூடும். மேலும் மேலும் பாரதம் எத்தனை பெரிய முடிவு எடுத்திருக்குங்கிறது பத்தி இது தொடர்பா இதே மாதிரியா பொதுமக்களோட கருத்து என்ன, நாட்டோட மக்கள் சக்தி எப்படி இருந்துச்சு தெரியுமா? மேலும் இந்த அவையில் அமர்ந்திருக்கிற அனைத்து மதிப்பு மிக்க உறுப்பினர்களுக்கும் நான் தெரிவிக்க விரும்புறேன், இந்த நாணய விலக்கலுக்கு பிறகு இது பத்தி சமூக வல்லுநர்கள் கண்டிப்பா ஆய்வு மேற்கொள்வாங்க. முதன்முறையா நாட்டுல ஹாரிசான்டல் டிவைட் நம்ம கண் முன்னால வெளிப்பட்டிருக்கு. நான் கிடைநிலை பிரிவுன்னு எதை சொல்றேன்னா, பொதுமக்களோட திரள் ஒரு புறத்துல இருக்கு, தலைவர்களோட கூட்டம் இன்னொரு புறத்துல இருக்கு. இவங்க மக்கள் கிட்ட இருந்து இந்த அளவுக்கு விலகி போயிருக்காங்க. இவங்க மக்கள் கிட்ட இருந்து இந்த அளவுக்கு விலகி போயிருக்காங்க. முதன் முறையா நாம சந்தோஷப்படுற விஷயம் என்னன்னா, பொதுவான வகையில அரசு ஒரு முடிவு எடுக்கும் போது அப்ப மக்களும் அரசும் எதிரும் புதிருமா இருக்கிறத பார்த்திருக்கோம் பல நேரங்கள்ல, எந்த ஒரு அரசா இருந்தாலும் சரி. இந்த நிகழ்வுல தான் முதன் முறையா சில பேர்கள் என்னவோ அங்க இருந்தாங்க, ஆனா அரசும் மக்களும் ஒரே தரப்புல இருந்தாங்க. இதே மாதிரியா தான் நாம ஒரு விஷயம் பத்தி கௌரவத்தை உணரணும். உங்களுக்கு இதனால சிரமங்கள் சிலது ஏற்பட்டிருக்கலாம், ஆனா நாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உலக அரங்குல நம்மால நெஞ்ச நிமிர்த்தி சொல்ல முடியும், நம்ம நாட்டோட 125 கோடி மக்களும் எப்படிப்பட்டவங்க? அவங்க படிப்பறிவு குறைவானவங்களா இருக்கலாம், படிப்பறிவே இல்லாதவங்களாவும் இருக்கலாம். இப்ப நீங்களே கூட வர்ணிச்சு பேசினீங்கல்ல, நீங்க கூட ரிப்போர்ட் கார்டை கொடுத்தீங்களே, அதான் இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி இருந்துச்சுன்னலாம். இதெல்லாம் இருந்தாலும் கூட நம்ம நாடு எப்படிப்பட்டதுன்னா, தனக்குள்ள இருக்கிற குறைபாடுகள்ல இருந்து வெளிவர துடிச்சுக்கிட்டு இருக்கிற நாடு இது. அதுக்காக உழைச்சுக்கிட்டு இருக்கிற நாடு, துடிப்புடைய நாடு இது. இது எந்த அரசியல் தலைவராகட்டும், கட்சி எதுவா வேணா இருக்கட்டுமே, இது நமக்கெல்லாம் பெருமிதம் அளிக்கிற ஒரு விஷயம். நம்ம நாட்டுல இப்படிப்பட்ட மக்கள் இருக்காங்க, குடிமக்கள் இருக்காங்க அப்படிங்கறது பத்தி இவங்க தங்களுக்குள்ள இருக்கிற குறைபாடுகளுக்கு எதிராக போராட, கஷ்டங்களை சகிச்சுக்க தயாரா இருக்காங்க, கடினங்களை சகிச்சுக்க தயாரா இருக்காங்க, குறைபாடுகளை களையிறதுக்கான வழிகளை தேடிக்கிட்டு இருக்காங்க. இதனாலதான் நாமளும் கூட இந்த விஷயத்தை புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அவை தலைவர் அவர்களே,
Please silence.
உங்க வழிகாட்டுதல்ல தான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. <laughs>